ஏன்டா டேடி ஏன் சோகமாக இருக்க?
அது ஒன்றும் இல்லை, உன்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு பார்த்தேன்.
ஏன் என்னாச்சு? அப்படி என்ன ஒரு சீக்ரெட் கேட்க போறியா?
எல்லாரும் செல்ஃபி ஸ்டிக்கை வச்சு வீடியோ பண்ணுறாங்க, ஷார்ட்ஸ் எல்லாம்.
ம்
நம்மக்கிட்ட செல்ஃபி ஸ்டிக் இல்லாமல் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் அதுக்கோ இவ்வளோ ஃபீல் பண்ணுற?
இல்லை, ஆசையாக இருந்தது செல்ஃபி ஸ்டிக்கில் வீடியோ பண்ணணுன்னுட்டு.
ம்
அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
எவ்வளோ ஃபீலிங்டா. சரி கண்ணை மூடு.
கண்ணை மூடவா?
ஆமாம், உன் கண்ணை மூடு, என்ன ஏன் பார்க்குற?
படித்தவுடன் கிழித்து விடவும்.
ஆ
ஏன் கண்ணை மூடணும்?
நீ கண்ணை மூடு. கண்ணை மூட சொன்ன அப்படியே தூங்கிடாத.
ம் சரி.
நல்லா மூடிடுவேன்.
ம் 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 ம்
ஓகே வரேன். பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது,
ஓ okay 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 okay
பார்க்கக்கூடாது. சரி இப்போ கண்ணை தரேன்.
okay.
இதோ என்னது பாரு. இந்த இரு வர சிசர் எடுத்துன்னு வரவா?
என்னது இது?
இரு வர.
ஓகே, எத்தனை வாங்க.
என்னன்னு பாரு. இந்தா பாரு என்னன்னு.
என்ன இருக்கும்? இப்படி
ம்
சதக் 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 சதக்.
அடடா சதக் சதக்குடா. எடு பாரு, ஓப்பன் பண்ணு.
ஏ, அன்னைக்கு ஜெட்டி மாதிரி கொடுத்தி அது மாதிரி இருக்க போகுது.
சே இப்போ எப்போ பார்த்தாலும்மா ஏதோ ஒரு நாள் விளையாடி இருப்பேன். எப்பவுமே விளையாடிடுவேனா என்ன? அன்றைக்கி தான் விளையாட்டுக்கு போட்டேன். பொறுமை பொறுமை, நீ எடுக்கிறத பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது. இதை பிரிச்சுக்கலாம்ல தாராளமாக. ம் இப்போ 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 ஆ ஓகே ஓகே ஓகே.
ட்ரிம்மர் மிஷினா?
ஆமாம், மண்டையில் நீங்கள் செருப்பு
ஏய், செல்ஃபி ஸ்டிக்கு.
எஸ் ஆமாம் வாங்கியாச்சு. நான் தான் ஆர்டர் போட்டேன். நீ ஃபீல் பண்ணல அன்னைக்கு, ஆனால் என்கிட்ட நீ சொல்லலை. அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருந்தேன், நான் பார்த்தேன். ஸோ அதான் எனக்கு தோணுச்சு, சரி அவன்கிட்ட சொல்லாமல் ஆர்டர் பண்ணிடுவோன்னு வாங்கிட்டேன். எப்படி இருக்கு?
Wow, nice.
நைஸில் இங்கே பாருங்க.
ம்
ஆனால் என்னடா இது?
ப்ளக்கு லூஸ் ஆயிருக்கு.
ஓ, நம்ம தான் டைட் பண்ணணுமா? இல்லை நம்ம தான் போடணும் போல இருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் அது.
ம்
சதீஷ் ஆசைப்பட்டு ஃபீல் பண்ணது இதுக்கு தான். ஒரு வழியாக ஃபைனலி வாங்கியாச்சு. ஓகே, நம்ம இதில் வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாமா?
ஏ
டாடி வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாமா?
ஓகே.
எப்படி எடுக்கிறது இது? ஓ லைக் this. ஆ ஓகேவா? இப்போது மொபைல் நமக்கு எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கலாம்.
ம்
எங்கே உன் மொபைல் எடு, அதை எடு. இது என்னது?
ப்ரெஸ் பண்ணுறது.
ஆனால் எப்படி இதை ஓப்பன் பண்ணுறது பாரு. நான் இதெல்லாம் பார்க்கவே இல்லையே.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
தெரியுதா?
இதோ இதை தனியாக எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இதோ இங்கே பாரு டாடி, இங்கே பாரு.
சுவிட்ச் இருக்குது, தள்ளணும்.
மேலே தள்ளணுமா? இரு இரு இரு, வர வரேன். இப்படி. ஐயோ, இது ஒன்று வாங்கிட்டு.
இரு இரு,
ஓ my God, அது எதுக்கு அப்போது?
இப்படி வச்சுட்டு இப்படி இருக்கும். நம்ம கையில் இப்படி வச்சுட்டு நம்ம தூரமாக இருக்கிறோம், இங்கேருந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ப்ளூடூத் அதனாலயா? வா உள்ள இது இங்கே ஸ்டாண்டு வருதுன்னாங்களே.
ம்
ஆ, அதோ இங்கே பாருங்க,
You I fool of the idiot of the.
இதோ இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கலாம் இதை. இல்லைன்னா இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை செல்ஃபி ஸ்டிக்காகவும் லென் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். சூப்பர்ல? ஆமாம் தானே? இப்போ வச்சா ஹாப்பியா?
கிரேட். இப்போ ஹாப்பியாக இருக்குது.
ஆ, okay,
Jolly.
bye.
Bye. Thank you my wife sweet ஹார்ட்டுக்கு.
Okay, be happy always.
But சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்துருக்கேன், சொல்லவே இல்லை. என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் தான் வாங்கி கொடுத்தேன்.
ஆமாம்.
புரிஞ்சிக்கணும்.